வணக்கம், சங்கரி என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து தான் பேசுகிறேன். பார்த்தீங்க, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நந்தியம்பெருமானுடைய கல்யாணத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனை எத்தனையோ பேர் கல்யாணத்துக்கு சரியான வரன் அமையலை அப்படிங்கிற கவலையில் இருக்கிறாங்கல்ல. அதனால் நம்ம இன்றைக்கி இந்த வ நந்தி பெருமானுடைய கல்யாணத்தை பற்றி மகிமையை பற்றியும் பேச போகிறோம். அதாவது நந்தி பெருமானுடைய கல்யாணத்தை கண்டால் முந்தி கல்யாணம் முடியும். அதாவது அந்த கல்யாணம் நடக்குமாங்க. சிவன் கோவிலில் இருக்கிற நந்திக்கு கல்யாணத்தை சிவபெருமானும் பார்வதி தேவியுமே அம்மையப்பனாக இருந்து கல்யாணத்தை முன்ன நின்று நடத்துவாங்களாம். அந்த நடத்துகிற அந்த வைபவத்தை நம்ம வந்து அந்த தஞ்சாவூரில் இருக்கிற அந்த கோவிலுக்கு சென்று பார்த்தோமேயானால் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் திருமண தடை உடனே நீங்கிவிடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான வரன் கிடைக்காம திருமணம் ஆகாமங்கிற கவலையில் இருக்கும் ஏராளமான ஆண்கள் பெண்கள் தங்கள் திருமண தடை நீங்கிறதுக்கு என்ன செய்கிறது என்று தெரியாமல் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கடைபிடிச்சி கடைபிடிச்சிக்கிட்டு வாராங்க. நந்தியம்பெருமானுக்கு நடைபெற இந்த திருமணத்தை கண்டால் கூடிய வெகு விரைவில் திருமணம் நடைபெறுங்க. எங்கே நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் லால்குடியில் இருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவையாற்றில் திருவையாற்றிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில், புள்ளம்பாடியில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிற இந்த கோவில் வந்து திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவில் தான் இந்த கோவிலுடைய பெயர். அதாவது அந்த ஊருடைய பேர் வந்து திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவில் நந்தி திருமணம் நடைபெறும். இந்த கோவிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா திருமண தடைங்கிறது உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். சீக்கிரமாகவே நீங்கள் நினைத்த ஒரு மணவாளனை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா மணவாளன் பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கலாம். பங்குனி மாதம் வர்ற இந்த திரும நந்தி கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு தான் நந்தியம்பெருமானுக்கு வந்து கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்தை நீங்கள் வெகு விமர்சையாக கல்யாணத்துக்கு முந்தின நாள் வந்து பல அபிஷேகங்கள் பண்ணுவாங்களாங்க. அதை காண்றதுக்கே நம்ம அங்கே போய் ஒரு நாள் தங்கி கூட இருந்துக்கிடலாம். தங்கி இருந்துட்டு பையன் இந்த கல்யாணத்தை பார்த்துட்டு நம்ம வந்துக்கிடலாங்க. அவ்வளோ ஒரு அருமையான இடம், அருமையான கோவில். அதாவது சிவபெருமானும் பார்வதி தேவியுமே நடத்தி வைக்கிறாங்க.
அப்படிங்கிறது புராண வரலாறு வந்து காலகாலமாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருமணம் நடக்குது. பங்குனி மாதத்துல வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு நந்தியம்பெருமானுக்கு கல்யாணம் நடக்குது. என்ன அந்த அவருக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சு அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, சந்தோஷமாக நீடோடி வாழ்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் வாழணும் அப்படின்னா மறக்காமல் இந்த கோயிலுக்கு போயிருங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி, அந்த சிவபெருமானுடைய பேர் வந்து வைத்தியநாத சுவாமி. போயிட்டீங்க அப்படின்னா இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். கல்யாணம் நடக்கும். உங்களுக்கு வெகு விரைவில் குழந்தை பேரும் கிடைக்கும். அதில் எந்த ஒரு சிறிய ஐயமும் கிடையவே கிடையாது. நந்தி பெருமானை நம்பினீங்கன்னா அவர் கேட்காம சிவபெருமானை பார்க்க உள்ளக்க கூட போக முடியாது. அது உங்கள் எல்லோருக்கும் தெரியுமா? அப்போது அப்பேற்பட்டவரை நீங்கள் கோவிலில் போய் அவருடைய கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா அவர் உங்களை கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. யா எல்லோருமே போகலாம். ஆண்கள் போகலாம், பெண்களும் போகலாம். இல்லை நாங்கள் ரொம்ப வேலையில் இருக்கோம், எங்களால் போக முடியலைங்க அப்படின்னா உங்களுக்கு பதிலாக உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் அம்மாவோ அப்பாவோ போக முடிந்தவர்கள் கண்டிப்பாக போகலாம். இங்கேருந்து தூரமாக இருக்க இன்றைக்கி இந்த இருக்க தஞ்சாவூர் தான் போயிட்டு அந்த புள்ளம்பாடிக்கு போய் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமியை போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு அந்த நந்தியம்பெருமாளை வர்ற பங்குனி மாதத்துல வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் அந்த நந்தி பெருமானை போய் சாமி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெகு விரைவில், அதாவது நந்தி பெருமானை வந்து கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கல்யாணம் முடியும் அப்படிங்கிறது பழமொழியே இருக்குங்க. இந்த பழமொழியெல்லாம் ஆதி காலத்தில் பழைய கால பழமொழி. இப்போ நடைமுறையில் இல்லைன்னாலும் நான் அதை ஞாபகப்படுத்திக்கிறேன், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ச்சியாக என்னோடய சேனலை எல்லோரும் பாருங்கள். பிடித்தவங்க அனைவருக்கும் எல்லோருக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நம்ம இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பதிவுகளை மட்டும்தான் நம்ம வந்து போட போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக இதை பார்த்து பலனடையணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும். என்னடா இது புதுசாக இருக்குது, நந்தியம்பெருமானுக்கு பாதி பேர் வந்து உங்களுக்கு தெரியாது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் லால்குடி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆனால் லால்குடியிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற திருவையாறு, அங்கே இருந்து கரெக்டாக பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க புள்ளம்பாடியிலேருந்து இருபது கிலோமீட்டர் அங்கே போயிட்டிங்கன்னா அங்கே தான் இருக்குது திருமழப்பாடிங்கிற வைத்தியநாத சுவாமியை போய் தரிசனம் பண்ணி அவர்கிட்ட வேணுங்கிற வரத்தை கேட்டுக்கோங்க. கல்யாணமும் முடியும் உங்களுக்கு. அந்த வருடமே அவர் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரையும் அருளுவார். மறக்காமல் போங்க. ஏனுங்க கல்யாணம் முடிகிறவங்க தான் போகணுமா, நாங்கள்லாம் போகக்கூடாது? எல்லோருமே போகலாம். உங்கள் குடும்பத்தில் செல்வ வளை வளம் வந்து அதிகமாக இருக்கும். எந்த கஷ்டமும் வராது. நோய் நொடிகள் இருந்தாலும் தீரும். தீராத பிரச்சனைகள்னு ஒன்று இல்லவே இல்லை வாழ்க்கையில். கடவுளிடம் முறையாக நீங்கள் மண்டியிட்டு கேட்டால் அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. பட்டாபிஷேகம் நடக்குதாங்க. கல்யாணத்துக்கு முந்தைய நாள் வந்து பல அபிஷேகம் பண்ணுறாங்களாம். அதாவது எத்தனையோ வாசனை திரவியங்களை கொண்டு நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியுமே வந்து அவர்களை வாழ்த்தி கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுறாங்க அந்த கோவிலில். அதெல்லாமே வெகு விமர்சையாக நடக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பட்டாபிஷேகம் நடக்கு நந்தி பெருமானுக்கு. மறுநாள் கல்யாணம் விடிஞ்சால் மொதல் நாள் வந்து இந்த இதெல்லாம் நடக்குது. பட்டாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அவங்க அம்மா அப்பா, பொண்ணு வீட்டார் அம்மா அப்பா எல்லோருமே சேர்ந்து வந்து இரண்டு பேரையுமே வாழ்த்தி அருளுவாங்களாம். இந்த கண்கொள்ளாத காட்சியெலாம் அந்த கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு நாள் தான் கிடைக்குமாங்க. மறக்காமல் உங்கள் குடும்பத்தோடு போக முடிந்தால் கண்டிப்பாக போயிருங்க. இல்லை நீங்கள் திரு நாங்கள் வந்து தஞ்சாவூர்லேயே தான் இருக்கோம் அப்படின்னீங்கன்னா தாராளமாக போங்க. பார்த்தீங்கன்னா நந்தி கல்யாணம் பார்த்தா முந்தி கல்யாணம் முடியுங்கிறது பழமொழியிலே இருக்குது. நந்தி தேவர் சுயசாம்பாவிகை சுயசாம்பாவிகை திருமண கோலத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே இந்த கோலத்தில் தான் அவங்க வருடா வருடம் நம்மளுக்கு காட்சி தந்துக்கிட்டு இருக்காங்க. இதை எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லோருமே எல்லா வளமும் பெற்று நன்றாக வாழணுங்கிறது தான் எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டிக்கிறோம். என் என்னுடைய எண்ணமும் அதுதான். என்னோடய சேனலை நீங்கள் முடிந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. ஆளுங்கிற பட்டனை அமுக்குனீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து க ரெக்கமெண்டேஷன் ஆகும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நந்தி தேவருடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே இதை வந்து அனுப்பி விடுங்க. அவங்களும் தெரிந்து பயனடையட்டும். கல்யாணம் முடியாதவர்கள் உடனடியாக இதை கோவிலுக்கு சென்று.